அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் நம்முடைய வாழ்வில் கடன் நீங்கி வளம் சேர்க்கக்கூடிய, இன்னும் நம்முடைய வாழ்க்கை இனிமையாக மாறக்கூடிய நபியவர்கள் கற்றுத்தந்த ஒரு அற்புதமான திக்ரை தான் பார்க்க போகிறோம். இரவு தூங்குவதற்கு முன்பாக நம்ம இந்த திக்ரை ஒரு முறை ஓதிக்கிட்டோம் அப்படின்னா போதுமானது. இந்த திக்ருக்கு நம்ம ஒழு செய்யணுங்கிற அவசியம் கூட கிடையாது. தினமும் இரவில் தூங்குவதற்கு முன்பாக அல்லாஹும் மக்லி அன்னி தைன வ அக்னினி மினல் ஃபக்ரி என்று சொல்லிவிட்டு உறங்குவதை வழமையாக கொண்டவனின் வாழ்வில் கடன், கஷ்டம், மிடுமை, முடியாமைகளெல்லாம் இல்லா வகையில் செழிப்பும் சிறப்பும் பெறுவான் என்றும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு வழமையாக ஓதி வந்தார்கள் என்றும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஒரு திக்ரினுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே கடனை விட்டும் இன்னும் வறுமையை விட்டும் என்னை செழிப்பாக மாற்றுவாயாக, எனக்கு வளம் சேர்ப்பாயாக. இந்த ஒரு திக்ரை மட்டும் நம்ம இரவில் தூங்குவதற்கு முன்பாக நம்ம ஓதிட்டு படுத்துட்டோம் அப்படின்னா கடன் எவ்வளவு இருந்தாலும் சரி அல்லாஹ் அதை லேசாக்கிடுறான். இன்னும் நம்முடைய கஷ்டத்தை முழுமையாக நீக்கிறான். இன்னும் நமக்கு எந்த காரியமெல்லாம் கஷ்டமாக இருக்கோ, பிரச்சனையாக இருக்கோ, அது எல்லாத்துலேயுமே நமக்கு நிம்மதியை ஏற்படுத்துகிறான். இன்னும் நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக ஏற்படுத்துகிறான், இன்னும் செழிப்பாக ஏற்படுத்துகிறான், பரக்கத்தை அதிகம் கொடுக்குறான். இதை வழக்கமாக ஓதுறவங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் செல்வ செழிப்பில் உயர்ந்த நிலையை கொடுக்குறானா. இன்னும் அந்த வீட்டுக்கு வறுமை ஏற்படாதான், கஷ்டங்கள், கவலைகள், பிரச்சனைகள் எதுவுமே வராதான். இதை விட சிறந்த ஒரு திக்ரு நமக்கு என்ன வேணும்? இதை நபியவங்க வழக்கமாக ஓதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வழமையாக ஓதி வந்திருக்காங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நீங்கள் ஓத தொடங்குங்க. உங்களுடைய கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள், பிரச்சனைகள் அனைத்திற்குமே இன்றோடு தீர்வு கிடைச்சிரும். விடியக்கூடிய ஒரு பொழுதானது உங்களுக்கு சிறப்பையும் செழிப்பையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக அமையும். நம்மள எத்தனையோ பேருக்கு நிறைய கடன்கள் இருக்குது, கஷ்டம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது, பிரச்சனைகள் தீரவே மாட்டேங்குது. இன்னும் என்னுடைய வாழ்க்கையில் எவ்வளோ சம்பாரித்தாலும் எனக்கு பரக்கத்து இல்லை, எனக்கு எங்கே போனாலும் சிறப்பு இல்லை, கண்ணியம் இல்லை, இன்னும் என்னுடைய உள்ளத்தில் நிம்மதி இல்லை அப்படின்னு நிறைய கவலைகள், பிரச்சனைகளோடு தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் இந்த ஒரு திக்கரை நம்ம இரவு தூங்குவதற்கு முன்பாக நம்ம ஒரு முறை சொல்லிட்டு படுத்தோம் அப்படின்னா அத்தனை பிரச்சனைக்குமே இது ஒரு தீர்வாக இருக்குது அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த இலகுவான திக்கரை நம்முடைய வாழ்நாளில் என்றைக்குமே நம்ம விடக்கூடாது. அவ்வளோ ஒரு சிறந்த ஒரு திக்கரை நபி அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறப்பு மிகுந்த திக்கரை நம்ம நம்முடைய வாழ்க்கையில் அன்றாடம் ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்குமே தந்தருள வேண்டும்.
இன்னும் எந்த ஒரு சின்ன ஒரு திக்ரையுமே நீங்கள் அலட்சியப்படுத்தாதீங்க. ஏன்னா ஒரு சின்ன விஷயத்தில் கூட அல்லாஹ் தாலா நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்குது. எனவே இதை தொடர்ந்து நீங்கள் ஓதி பாருங்கள். ஒரு வாரம் ஓதி பாருங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் எவ்வளவு லேசாகுது, அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை எவ்வளவு இனிமையாக மாற்றிருக்கான் அப்படிங்கிறத உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த திக்ரை ஓதி இதனுடைய பரக்கத்தை கொண்டு நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் தாலா செழிப்பானதாகவும் சிறப்பானதாகவும் மாற்றித் தருவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.